நாட்டு மக்கள் கடுமையான இயற்கை அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் மக்களுக்கான நிதியினை அங்கீகரிப்பதற்காக நான்கு அமைச்சுக்களுக்கான நிதி ஒதுக்கீட்டை அங்கீகரிப்பதை சீர்குலைத்து பாராளுமன்றத்தை விட்டு வெளியேறிய பல எதிர்க்கட்சி அரசியல் கட்சிகளை சேர்ந்த ஒரு குழுவினர் கண்டி மாவட்ட செயலகத்துக்கு இன்று சென்றனர் சுஜீவ சேனசிங்க திலீப் ஜாயீர ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் மனு கணேசன் அனுராத ஜெயரத்ன திலும் அமுனுகம ஆகியோர் இந்த குழுவில் இருந்தனர் மாவட்ட செயலகத்துக்கு சென்ற இவர்கள் ஒரு வாரமாக மக்களுக்காக தூங்காமல் அயராது உழைத்து வந்த கண்டி மாவட்ட செயலாளரின் கடமைகளுக்கு இவ்வாறு இடையூறு விளைவித்தனர் गच मा अदार है ගේ ोस्तर केताले पररीरी फने दिने को ौ के हताैट මේ ම वास देख भत्रकारी को में ली सुदधत्ररी प न टाइला ब ने रिोඒ साने ताओ भी पुलिस ये निर्माण दुप्तक तैयार हुआ कर रहे हैं एंपोर्टेक में ये नहीं करना है ना ये ना किधर पीड़ित पास सीमी में ये करता है यार नहीं नहीं ये भी ऐसे ही हो रहा है नहीं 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 निर्माण निर्माण ये नहीं करना है ये नहीं करना है बदमाश है ඒ මක්ශයි මම නිසාම දී දිය ස්තගේ හැකි පමට කල්මන කර කඩුමා ගෑන ියය බෑන් හුතුවාන් ේ හතුමාන් පගන්න ඒන්න මයි ඒ ඒක පිළිගන්න බෑ අපිට අපි අපිට අපේ අපේ ධාර්තතාරන් තියන හැමෝට මේ මහ දැමේ මහුදුර කම කඩන මනතර කරන්නට ිනිස යටට ව කියන ම. ඒ මේ දම සිදුනා ට පස එක පාුම පට ස බ ඉද අපි කලද ඒක අප ඒ යහප සිතන හත හිමතන මගේ කාමරේ මේ පාලක් කිස්සක්ක මෙතන මටක් එක හම දාම හැම වෙලා මටිය පස්සේ අපි මේ ඉන්න නිරධාරී මෙතන මින්නට එකට යමය මටවට හොදයික පස්ස ය වෙනස් කරල දවස එක කවතාවක් නල අදහසු අසරය එනවා දසෙන් සමදස වතාර හගු ම හවල කර න්න. இது நம் நாடு இதுவரை சந்தித்திராத மிக மோசமான இயற்கை பேரழிவாகும் சூறாவளி சுமார் ஐநூறு மில்லிமீட்டர் மீட்டர் கனமழை மண் சரிவுகள் வெள்ளம் ஆகியவை சில மணி நேரத்தில் முழு நாட்டையும் துவம்சம் செய்தன நாட்டு மக்கள் எழுந்து நின்று நாட்டை கட்டியெழுப்புவதற்காக போராடும் போது நாட்டை நாசமாக்கும் வச்சுக்கும் இந்த கும்பல்களில் உள்ளவர்கள் யார் தெரு வெள்ளத்தின் போது மக்கள் பல நாட்களாக துன்பப்படும் போது வாழைப்பழத்தில் படங்களையொட்டி விநியோகித்தவர்கள் உழைக்கு மக்கள் ஓய்வு பெற்ற காலத்தில் வாழ்வதற்காக இருந்த ஊழியர் சேமலாப நிதியத்திலிருந்து ஒன்பது பில்லியன் டொலர்களை ஒரு நொடியில் திருடியதுடன் முறிகள் மோசடியை நியாயப்படுத்தும் வகையில் அடிக்குறிப்பிட்டவர்கள் மோசடியை விசாரிக்க நியமிக்கப்பட்ட குழுக்களை சீர்குலைக்க முயன்றவர்கள் முழு நாடும் கோவிட் பேரழிவினால் பாதிக்கப்பட்ட போது பேரழிவை ஒரு வசந்தமாக மாற்றியவர்கள் மக்கள் தீர்மானம் எடுத்து நிராகரிக்கப்பட்டவர்கள் தமது தேவைக்காக நாட்டையே வீழ்த்தியவர்கள் ஒரு வாரமாக எந்த தகவலும் இல்லாமல் இருந்துவிட்டு திடீரென்று வெளிப்பட்டவர்கள் இப்போது இவர்கள் என்ன செய்ய முயற்சிக்கின்றார்கள் துன்பப்படும் மக்களை அரசியல் நோக்கங்களுக்காக பலி கொடுப்பதற்கா நாம் அனைவரும் இந்த இயற்கை பேரழிவை ஒன்றாக எதிர்கொள்கின்றோம் ஆதரவற்ற மக்களுக்காக முழு நாடும் ஒன்றிணைந்துள்ளது இவற்றை பார்த்து கொண்டிருக்க முடியாத இவர்கள் தமது வைராக்கியத்தை நிறைவேற்றிக் மக்களால் நிராகரிக்கப்பட்ட இவர்களுக்கு முழு நாடும் வீழ்ச்சியடைவதை காணும் நோக்கமாயிருக்கின்றது இந்தியா பாகிஸ்தான் நெருக்கடி இஸ்ரேல் ஈரான் நெருக்கடி அமெரிக்க தீர்வு வரி விவகாரம் இந்த சந்தர்ப்பங்கள் எல்லாம் நாடு இப்போது வீழ்ச்சியடையும் என்றே இவர்கள் கூறினார்கள் இப்போது இந்த இயற்கை பேரழிவுக்கு மத்தியிலும் அவர்கள் அதனையே மீண்டும் கூறுகின்றார்கள் நாடு வீழ்ச்சியடைவதை காண காத்திருக்கும் சந்தர்ப்பவாத அரசியல்வாதிகள் உங்கள் அனைவரை பற்றியும் நாமும் அறியாமல் இல்லை தேவை ஏற்படின் அவை அனைத்தையும் நாம் கூறுவோம் எமது அரச ஊழியர்களுக்கு பணியாற்றுவதற்கு இடமழியுங்கள்